வாங்க <laughs>

இளையூர் பஸ்டு படி நீக்கம் செய்ய பட்டா வழங்கி அவர் அமைத்து வருமானம் ஈட்டும் நடவடிக்கை கண்டிக்கின்றோம் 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 பட்டாவை ரத்து செய்

மதுரை மாவட்டம் தாலுகாவில் உள்ள நிலையூர் கிராமத்தில் ஆதி திராவிடர் மயானத்தை அளவை செய்து சுற்றுச்சூர் அமைக்க கோரி பல முறை மனு கொடுத்தும் இப்போது வரை நடவடிக்கை இல்லை அதுக்கு மாறாக நிலையூர் பஸ்டுபிட்டு திரு கந்தவேல் என்பவர் தொடர்ச்சியாக சுடுகாட்டிகள் அருகில் மயானத்துக்கு அருகில் இருக்கிற நிலங்களையெல்லாம் முறைகேடாக வந்து தகுதி இல்லாத நபர்களுக்கு பட்டா வழங்குவது பின்பு அதையே வந்து அவரே வேறாள் மூலம் விலைக்கு வாங்குவது செல்போன் டவர் அமைத்து வருமானம் ஈட்டுவது அதுபோக தனிப்பட்டு அவரோட மனைவி பெறிகளில் பல முறைகேடாக சொத்து வாங்குவது பதிவு இருக்கிறது ரெக்கார்டு வந்து பத்திரம் பதிஞ்ச ஆவணங்கள்லாம் வந்து நம்மளோட கையில் இருக்கு முறையாக வந்து ஆர்டிஓல வந்து நம்ம புகார் கொடுத்துருக்கோம் இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல